போட்டு வச்சுக்கிறான் ஆளு. அட பாவி, நான் என்னத்து கூட்டு போன போட்டு எடுத்துக்கிறேனே. அப்பா என்னப்பா நடந்துச்சு? ஐயோ ஐயோ நம்மளே நம்ம போட்டு தள்ளிக்கிறானப்பா.
தங்க அந்த படுபாவி ஆள வந்தாங்க.
இப்படியே விடாத மன்னர் ரொம்ப நீதி கேளுங்க. நீதி கேளு, நீதி கிடைக்கும், கிடைக்குங்க.
நீதி கிடைக்குமா? அப்புறம் என்ன தீக்க சொல்லுங்கள் ஐயா.
எத்துமாங்க எத்துமாங்க.
நீதிமன்றம் போக வாருங்கள் ஐயா.
ஆளாட்டுமதி அழைத்து வந்த எங்க வந்த தளபதி ஆளாட்டுமதி
எனக்கு நீதி வேண்டும் அண்ணா,
கதிரவா, உனக்கு நீதி வேண்டும்.
போட்டு தள்ளிக்கிறான்பா, போட்டு தள்ளிக்கிறான். ஐயோ
கதிரவா, யார்
அண்ணா.
எவனை போட்டு
இந்த பெண்?
இறந்திருப்பது என்னுடைய தங்கை மன்னா, என்னுடைய தங்கை,
இறந்திருப்பது உன் தங்கையா?
என்னுடைய தங்கை தான்
இதுவரை நமது ஆட்சியிலே கொலை களவு கற்பழிப்பு நடக்கவில்லை. உன் தங்கை ஒரு கொன்று விட்டான். யார் அந்த கொடியவன் என்று சொல்.
மன்னா. நம்ம நாட்டில் அனைத்துமே நடக்கிறது மன்னா. அப்பேற்பட்ட என்னுடைய தங்கை கொலை செய்த கொடியவன் யார் தெரியுமா?
யாரவன்?
தளபதி ஆள வந்தார்கள் மன்னா.
வீரா.
ஆள வந்தானா?
ஆமா.
இல்லை, இதை நான் நம்ப மாட்டேன். அவன் முப்படை தலைவன், இந்த நாட்டையே கட்டி காக்கும் தலைமை படைத்தவன்.
ஆ ஆ
அவனா இந்த இழிவான செயலை செய்வான்?
அழைத்து கேட்டு பாருங்கள் மன்னா.
சரி, அவனை அழைத்து கேட்டு விட்டால் போகிறது.
இங்க வந்துட்டாரு, அவரே வர்றாரு.
தளபதி வந்து விட்டார். அந்த புறத்திலிருந்து அதிசீக்கிரம் அழைத்த காரணம் என்ன மன்னா?
காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்?
இந்த பெண்ணை நீ பார்த்திருக்கிறாயா?
பார்த்திருக்கிறேன், ஆனால்
பார்த்திருக்கிறாய். இந்த பெண்ணை யார் கொலை செய்திருக்கிறார்கள்?
பார்க்கவில்லை.
பார்க்கவில்லை. இந்த பெண்ணை பார்த்திருக்கிறாய், பார்க்கவில்லை.
உண்மைதான் மன்னா.
எனக்கு தெரியாது போதும்.
சரி,
சரி கதிரவா, ஆள வந்தான் தான் கொலை செய்ய சொன்னால் யார் சாட்சி?
ஐயா, என்னுடைய தங்கை கொலை செய்தவன் ஆள வந்தால் இதோ சாட்சி, இதோ அவருடைய கட்டாரி.
என்ன சாட்சி?
மாட்டிக்கணாமா வைக்க மாட்டிக்கணாமா உங்க கால் போய் தூக்குதான் இன்னைக்கு.
ஆள வந்தான், ஆள வந்தான் நல்லா பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஆள வந்தான். இந்த கட்டாரி யாருடையது?
என்னுடையதுதான்.
உன்னுடையது.
நான் இல்லை என்று மறுக்கவில்லை மன்னா.
அப்படியான இந்த கொலை நீதான் செய்தாய்.
இல்லை, முல்லை நாட்டு மன்னன் போர் தொடுத்து விட்டான்,
அவர்தான் மன்னா.
ஆமா.
வரிப்பணம் செலுத்தவில்லை போர் என்று சென்றேன்.
ஆ ஆ
போருக்கு சென்ற இடத்தில் குதிரைப்படையில் வேகமாக சென்றேன்.
ஆ
அப்போது என் கட்டாரி கை தவறி கீழே விழுந்து விட்டது.
பாவி,
கைத்தவறி
அறிவிடத்தில் உரைத்தேன், இல்லையா என்று கேட்டு
ஆமாங்க, எங்கிட்ட சொன்ன? ஆமாங்க ஆமாங்கடா குதிரை.
நீயுமா?
ஆமாங்க, குதிரையில வேகமா போக சொல்ல, டொக்கு டொக்கு டொக்குன்னு போக சொல்ல டமால். நான் சொல்லான்னு பார்த்து மறந்துட்டேன்.
கைத்தவறி கட்டாரி விழுந்ததற்கும் இந்த பெண் கொலை செய்ததற்கு என்ன காரணம் இருக்கு?
கட்டாரி கை தவறி விழுந்தவுடன் யாரோ ஒருவன் என்னுடைய கட்டாரி எடுத்து கொலை செய்திருக்கிறார்.
இந்த பொண்ணு யாரு யாரு என்னென்ன பண்றா தெரியுமா உனக்கு?
உண்மைதான்
தங்கை ஐயா, நல்லவள் ஐயா.
தலைவர் கேட்டு சொல்ல சொல்லுங்க.
மன்னா. ஒரு நேரத்தில் இவள் விபச்சாரத்தை நினைவிட்டிருந்தாள்.
ஐயோ,
ஆமாங்க,
என்னையே அழைத்தாள்.
பாவிங்க,
என்ன கூட ஒரு மலை பகுதியில் நின்று கூப்பிட்டாங்க.
உண்மைதான்.
அட பாவி, அநியாயமா
நான்
நான் போற வரவன்
பேசுவாங்க.
நாட்டு தளபதி அந்த மாதிரி வேலைக்கு நான் வர முடியாது.
கூப்பிட்டுக்கிறான். ஆ அது ஆ
எத்தனையோ முறை எடுத்துரைத்தேன். வேண்டாம், நாம் இருவருக்கு தான் தெரியும், அப்படி தெரியாது.
ஆ இதெல்லாம் தாங்க இதெல்லாம் தாங்க நடந்துக்குது. ஏங்க எவனா அந்த கத்தி எடுத்து போய்க்கிறான், இந்த பொண்ணை கூப்பிட்டுக்கிறான், வரமாட்டேங்குது. ஆனால் ஒரே சோறு சோறு விட்டுக்கிறான்.
வழி எங்கிருந்து சுமத்தி விட்டார்கள்
மன்னா இல்லை மன்னா,
அதே தான்
படுவாவிகள்.
என்னுடைய தங்க நல்லவள் மன்னா, உத்தமன் மன்னா. இவன் இவன் தவறான பாதைக்கு போக மாட்டாள் அண்ணா.
இல்லை. என்ன போல நாலு பேர் இருந்தா ஊர் நல்லா உருப்படும்.
மன்னா, என்னுடைய தங்க நல்லவள் மன்னா.
அண்ணா, சிந்திக்க வேண்டும் நீங்கள். இவ்வளவு ஒரு விபச்சாரி, தரங்கட்டவள்.
இல்லை மன்னா, அவர்களை சொல்வது பொய் மன்னா. என்னுடைய தங்க நல்லவள் மன்னா. எனக்கு நீதி வேண்டும் மன்னா.
கதிரவா, இது சிந்திக்கும் செயல்தான். இவன்தான் கொலை தர கட்டளை கொடுத்திருக்கிறாய், அவன்தான் கை தவறி விட்டுவிட்டு உரைத்திருக்கிறான். அவன் யார்? முப்படை தலைவன்.
ஆ
நீ யார்? இந்த கோட்டை காவலன்.
ஆ
இரு கண்ணும் எனக்கு ஒன்றுதான். இதற்கு யாருக்கு என்ன பதிலளிப்பது எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர்க்கின்றபடி. இறந்த தங்கை எழுந்தா வரப்போகிறார்.
இல்லைங்க இல்லைங்க.
இவள் உனக்கு மட்டும் தங்கை அல்ல, எனக்கும் உன் மகள்.
ஆ ஆ
என்னுடைய மகள் தான் இவள். இவளுக்கு என்ன தெரியுமா? இவளை ராஜ மனிதரெடுத்து அடைக்கலம் செய்யுங்கள்.
அது செய்யலாங்க, ஏங்க
தளபதி
ஆகட்டும் அண்ணா.
அது செய்யலாங்க, அது செய்யலாங்க, அது செய்யலாங்க. ஆனா குற்றவாளி யாருன்னு அவரும் கண்டுபிடிக்கணும், இவரும் கண்டுபிடிக்கணும்.
கதிரவா, உனக்கு கோட்டை காவல் பட்டத்தை கொடுத்திருக்கிறேன்.
கண்டுபிடிச்சா இட்டுன்னு வந்து விடுங்க, தண்டனை கொடுப்பாரு. ஆ தேடு,
அளவந்தான். இதுவரை நமதாட்சியிலே கொலை களவு கற்பழிப்பு நடக்கவில்லை.
எவன் தேடி விட்டுவான்?
எந்த கொடியவனையும் செய்து கொண்டிருக்கிறான்.
எந்த சதிகாரன் என்று தெரியவில்லை.
அவன் யார் என்பதை கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்ப்பது உன் கடமை.
டேய் தம்னு நீ தம்னு அவர் பேசு.
எந்த சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறேன்.
அடா பாவிங்கோ, என்னடா பாவம் செய்தோ எங்க அம்மாவோட தூக்கிறார்களா?
சரிப்பா, இது எப்படியா விடாதுப்பா. அம்மா கிட்ட போய் சொல்லு, போ போ போ, அம்மா கிட்ட எடுத்து போ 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 போ.
என்ன இது, தண்ணி எடுத்துட்டு வரேன்னு போனவன் இன்னும் வரவே இல்லையே. என் மகனை கூட்டிட்டு வரேன்னு போனவன் இது வரைக்கும் வரல.
அம்மா, அம்மா, தங்கத வருகிறாள் அம்மா.
என்ன என்னடா
அம்மா, இத பாருப்பா தங்க நிலைமையை.
என்னமாச்சு என்னமாச்சு? ஐயோ, என்ன நடந்தது தெரியலையே. என் மகன் இப்ப பணமா வந்திருக்கிறான் அம்மா. ராஜா, அம்மா நான் தண்ணிக்கு போய் வரேன்னு சொல்லிட்டு போனியே, இப்படி பிணமா உன்னை பார்க்க நிலைமை ஏற்பட்டு விட்டது ராஜா. நம்ம யாருக்கு என்னடி பாவம் செய்தோம்? நமக்கு ஏண்டி இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படணும் ராஜா? அம்மா, நீங்க குழந்தையா இருக்கும் போது உன் தந்தை உன்னை விட்டு பிரிந்து விட்டார் அம்மா. உங்களை எப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்டு காப்பாத்தினேன், இப்படி என்ன பாதியில விட்டுட்டு போயிட்டிய ராஜா.
செல்வமே. அம்மா, உனக்கு வந்து ஒரு திருமணத்தை செய்து இந்த பாவி நான் கண்குளிர பார்க்க வேண்டும் என்று நான் பாவி மனக்கோட்டை கட்டினேனே, என் மனக்கோட்டையெல்லாம் மண்கோட்டையாக மாற்றி விட்டாயே மகளே, மண்கோட்டையாக மாற்றி விட்டாயே. அம்மா, ஒரு பெண்ணை எதற்காக பெற்றெடுக்கிறாங்க தெரியுமா ராஜா? எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னா எந்த பிள்ளையும் பக்கத்துல அழ மாட்டாங்கம்மா. ஒரே ஒரு பெண்ணை பெற்றெடுத்தா தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னு செய்தியை கேட்ட உடனே அவ எந்த வேலையில இருந்தாலும் அவ எந்த மூலையில இருந்தாலும், அம்மா என்னை பெற்றெடுத்த அன்பு தெய்வமே, என்னை விட்டு போய் விட்டாய் அம்மா, என்னை விட்டு போய் விட்டாய் அம்மா அம்மா என்று மார் மீது அடித்து வந்து அந்த பிணத்தின் பக்கத்தில் அழும்போதுதான் அங்கு கூடி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அழுவார்களா மகளே, வயசான காலத்துல என்னை எடுத்து நீ தகனம் செய்வ என்று நினைச்சா இந்த பாவி கையால உனக்கு கொல்லி போட நிலைமை ஏற்பட்டு விட்டது செல்வமே. அம்மா, உன்னை எடுத்து தகனம் செய்யக்கூட விதி இல்லாதவளா நிக்கிறனே, நான் அதுக்கு கதி இல்லாதவளா நிக்கிறேனே. என்ன போல ஒரு பாவி இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாதும்மா. அம்மா, இந்த பாவி நிலைமைய பாருங்க தாயே, இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா. இந்த பாவி நிலைமைய பார்த்து இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க தாயே. அம்மா, முன்னூறு நாள் சுமந்து உன்னை நான் மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவமிருந்து உன்னை நான் பக்குவமா என்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நீ ஊரங்க ஏற கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வ நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு?
நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி ராஜா. களவெட்ட நெல்லரிக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப. ராஜா
நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
பாத்தி கட்டை இல்லாம விடியேறி நீ இருப்ப, செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலினா கண்ணீர நீ வடிப்ப, ஒரு பட்ட சாமி கும்பிட்டு திருநீர நீ முடிப்ப. என்ன தேச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்காலம் வீடு வந்தா வாரி கட்டி முடிப்ப. உத்தமியா நான் படிக்க உடனி தேஞ்சியம்மா, உத்தமியா நான் படிக்க உடனி தேஞ்சியம்மாவும் ஒத்த கல்லு முக்குத்தியதான் அடகு வச்சியம்மா. பெத்தவள நீதாயே கோயிலம்மா, பெத்தவள நீதாயே கோயிலம்மா. தியாகத்துக்கு தெய்வந்தா நிகராகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்தி தொட்டில் கட்டி ஆராட்டி.
தொட்டில் கட்டி யாரா
காலத்துக்கும் வறுமையிலே கலங்கி நான் நின்னழுதா, கரை சேர வேணும் மண்ணு கடவுள நீ தொழுத. ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்சு, அலமரமா வளர அணி வேற நீ நினைச்சு, சுமதாங்கி கள்ள போல என் சுமைய தாங்கிக்கிட்ட சோதனைய வேதனைய சுமந்தினி சோகப்பட்ட காலத்துக்கு அப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட, காலத்துக்கு அப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட, கண்ணு போத்து காது போத்து எனக்காக துன்பப்பட்ட, வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி திருமம்மானா பெத்த கடை உனக்கு தான் எப்படி திருமம்மா. வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி திருமம்மானா பெத்த கடை உனக்கு தான் எப்படி திருமம்மா. பாசத்தை பட்டியல் போடணுமா அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா என்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நீ ஊரங்க ஏற கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதான் என் பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி ராஜா.